ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று எபிசோடோடைய ஹைலைட்ஸ் மட்டும்தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நேற்று எபிசோட நேரில் பார்த்தவர்கள் நிறைய பேர் வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 3 எபிசோடு தரமாக வந்து விஜய் சேதுபதி பண்ணார், அது வந்து உள்ள மிஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதையும் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது வரைக்கும் 4 வாரங்களில் விஜேஎஸ் உடைய பெஸ்ட்டான சூப்பரான தரமான எபிசோட்னா அது நேற்று நடந்த எபிசோட் அப்படிங்கிறது எத்தனை பேர் பிலீவ் பண்ணுறீங்க? கண்டிப்பாக கை தூக்குங்க. கண்டிப்பாக நானும் தூக்கிறேன். ஏன்னா சூப்பரான ஒரு எபிசோட் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனால் இதுலேயும் நிறையா நிகழ்வுகள் வந்து மிஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து சம்மப் பண்ணிட்டோம்னா தீயா இருக்கும் எபிசோட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னென்ன மிஸ் ஆச்சு அப்படிங்கிறத முதல் நம்ம பார்த்துட்டு அடுத்து எபிசோட் ரிவ்யூ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து நிறைய பேர் லைவ் மிஸ் பண்ணியிருப்பீங்க, அதனால் வீடியோவாக நம்மளோட எபிசோட் ரிவ்யூ எப்பயுமே இந்த டைம் வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லியிருப்போம். ஸோ அரங்கில் இருந்தவர்கள் மிஸ் பண்ண விஷயம், அதாவது அவங்க பார்த்தது டிவி ஆடியன்ஸ் மிஸ் பண்ணது. ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாக்காக வந்து அவர் ட்ரெஸ் போட்டு வந்தார்ல, அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் கிட்ட பேசியிருக்காரு. நான் வந்து எதுக்கு இந்த ட்ரெஸ் போட்டு வந்திருக்கேன் அப்படின்னா உங்களுடைய கேமிங் வந்து சுத்தமாக நல்லா இல்லை, பிடிக்கல, அதை அப்போஸ் பண்ணுறது தான் நான் இந்த பிளாக் ட்ரெஸ் வந்து போட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கருப்பு அப்படிங்கிறது ஒரு போராட்டம், நான் இங்கே வந்து ஒரு போராட்டம் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்து உபயோகப்படுத்தியிருக்காரு. ஸோ அது எதுவுமே வரல. ஸோ மொதல் எடுத்தோடனே உள்ளே வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மைக் எடுத்து உள்ளே போயிட்டார். அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் பேசியிருக்காரு. இவங்க எவ்வளோதான் சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டாங்க, இதை கத்திக்கிட்டே இருக்காங்க, அந்த மேட்டர் இருக்குல்ல, அதோட சேர்த்து இதுவும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் வந்து எபிசோடில் கட்டாயிருக்குன்றாங்க. So it's definitely Vijay Sethupathi black வந்து போட்டதுக்கான காரணம் எதிர்ப்பு காட்டுறதுக்கு, அந்த எதிர்ப்பு காட்டுறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அடுத்து விக்ரம் வந்து சேஃப் கேம் அப்படின்ற அந்த க்ரைட்டீரியா வந்து டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது அவர் எஞ்சி வச்சு பிக் பாஸ் சொல்கிறது உங்களுக்கு புரியாதா, இல்லை உங்களுக்கு புரியுற மாதிரி பிக் பாஸ் வந்து பண்ணணுமா, நீங்கள் வந்து அவ்வளோ தூரம் எக்ஸ்பர்ட்டாக எல்லா விஷயங்களும் வந்து கற்றுக்கிறீங்க, ரொம்ப ஸ்மார்ட்டாகவும் இருக்கீங்க, பட் ஆனால் உங்களுக்கு பிக் பாஸ் சொல்கிறது புரியல அப்படிங்கிறது எனக்கு வியப்பாக இருக்குது. ஸோ இனிமேலாச்சும் இந்த சேஃப் கேமை உடச்சிட்டு வெளியே வாங்க. அதாவது விக்ரமுடைய இன்னொரு இது வந்து வியானா வந்து சொல்லுவாங்க தெரியுமா, கதை வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு யார் ஒழுங்காக சொல்லல அப்படின்றது இருக்குது. அப்போ கூட விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா பேச ட்ரை பண்ணியிருக்காரு. என்ன தடுமாற்றம், ஏன் பேச மாட்டீங்க, பேசுங்க, உடச்சி ஆடுங்க, சேஃப் கேம் வந்து பண்ணாதீங்க தயவு செஞ்சு அப்படின்ற மாதிரி பயங்கரமாக போட்டு அடிச்சிருக்காரு விக்ரம். அது வந்து எபிசோடில் வரல நமக்கு. ஸோ அதுவும் கட் ஆயிடுச்சு. அடுத்து கமருதீனுக்கு வந்து கிளாப்ஸ் வந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு வந்துச்சு. ஆனால் கமருதீனுடைய தப்பையும் வந்து கேட்டிருக்காங்க, அது என்ன பொம்பளை மேட்ரு அப்படின்ற மாதிரியான டிஸ்கஷன் போயிருக்கு. ஸோ திவாகர் அண்ட் கமருதீன் இவங்க 2 பேருக்குள்ள அந்த ஒரு பார்வதியோட இது மேட்ரு வந்து ஓப்பன் பண்ணாங்கல்ல. இப்போ பார்வதி வந்து இது கேமாக நீங்கள் பார்த்து வேறு வரைக்கும் விளையாடுங்க, பட் இது டர்ட்டியாக வந்து கொண்டு வரக்கூடாது, அது உங்களுடைய கேம், அதை நம்ம கேட்க முடியாது. ஏன்னா எல்லாமே வந்து வெல் வெர்ஸ்ட், எல்லாமே வந்து நீங்கள் வந்து வளர்ந்துருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கப்போ உங்களுக்கு தான் அது தெரியும், நீங்கள் அது கேமாக பண்ணுறீங்களா இல்லை வந்து எதுக்கு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து பப்ளிக்காக கொண்டு வந்துட்டு பொம்பளை மேட்ரு அந்த மாதிரி வார்த்தை எல்லாம் கொஞ்சம் தவிருங்க, நீங்களும் அதை வந்து கேட்காதீங்க. இது வந்து 18+ ஷோ கிடையாது, குழந்தைங்க பார்க்குறாங்க அப்படிங்கிறப்ப கொஞ்சம் சபை நாகரிகத்தை கடைபிடிங்கள் அப்படின்ற மாதிரி அந்த டாப்பிக்கும் வந்து பேசியிருக்காங்க, டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதுவும் வந்து வரல. ஸோ இந்த 3 டாபிக் வந்துருந்துச்சுன்னா பக்காங்க. விஜய் சேதுபதி வந்து அப்போ எல்லாத்தையும் கேட்டிருக்காரு மனுஷன். அது வரைக்கும் விஜய் சேதுபதிக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் நம்ம கண்டிப்பாக சொல்லிக்கலாம். ஏன்னா நான் இது எதிர்பார்க்கல சத்தியமாக. நான் வந்து என்ன நினச்சேன்னா, சரி கனி எஃப்ஜிஎல்லாம் லைட்டாக தான் கிண்டுவார் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து விட்டுட்டேன். சபரி ரம்யா லைட்டாக தான் கிண்டுவார்னு நினச்சேன். பட் எல்லாத்தையுமே அப்படி ஒரு ரோஸ்ட் அப்படிங்கிறது விஜய் சேதுபதி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். பட் இது ஏன் கட் பண்ணாங்க அப்படின்னா நேரம் தான், வேற ஒன்றும் இல்லை, இல்லாட்டி போட்டிருக்கலாம். பட் எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணிட்டார், பொம்பளை மேட்டரை கூட அட்ரஸ் பண்ணிட்டார். வார்த்தைகள் கவனம், இனிமேல் ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா முடிஞ்சு. பட் கமருதீன் இந்த வாரம் நீங்கள் பெட்டராக சேஞ்ச் பண்ணியிருக்க அப்படிங்கிறது மட்டும்தான் வந்திருக்கு. அதுக்கு தான் சொல்லியிருக்காரு, கமருதீன் வந்து பெட்டராக நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க, எனக்கு பிடிச்சிருக்கவங்கள நல்லா விளையாடுறீங்க, இந்த வாரத்துக்கு எனக்கு குறை சொல்கிறது ஒரு 2-3 தான் இருக்குது, அதை நான் வந்து அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார்ல, அந்த விஷயம் தான் இது. ஓகே, ஸோ இதில் வந்து இந்த விஷயம் டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ கமருதீனுக்கும் இருந்திருக்கு, பட் அதை வந்து எடிட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஏன்னா அது வந்து ரொம்ப தேவையில்லை, அது வந்து ஒரு பர்சனல் கான்வர்சேஷன் அப்படின்றனால எடிட் பண்ணிட்டாங்க போல தெரியுது. அது வந்து சொன்னாங்க என்கிட்ட, அவ்வளோதான். இந்த 3 தான் முக்கியமாக நடந்த ஒரு நிகழ்வு அஸ் ஃபார் அஸ் அரங்கில் இருந்தவர்கள் நேரில் பார்த்து சொன்னது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரி நம்ம தகவல் நிறையா சொல்லுவோம், அதனால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத நான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன். அடுத்து எபிசோட் பற்றி வருவோம். எபிசோட் பற்றி சிம்பிளாக ஒரு 4 நிமிஷத்துக்கு நான் பேசிடுறேன். ஏன்னா கண்டிப்பாக என் மனசில் இருக்க பாரமே குறைஞ்சிருச்சு. திவாகருக்கு அப்படி ஒரு அடி, தராதரம் பற்றி பேசுகிறேன், உனக்கு நீங்கள் உங்களுக்கு தராதரம் இருக்கா, நீங்கள் ஒழுங்காக நடந்துக்கிட்டீங்களா, ரீல்ஸ் பண்ணுறேன்ற பேரில் நீங்கள் பண்ணுறது என்னது, உங்ககிட்ட எது எது எதிர்த்து பேச முடியல, பேசினா பயந்தாங்கோலி கோலை அப்படின்றீங்க. ஏன் வீரநாதனா உங்ககிட்ட பேச முடியுமா? முதல் தப்பை உணர்ந்துக்கோங்க, உங்கள் தப்பை உணர்ந்துக்கோங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அடுத்து இன்னொரு ஒரு ரோஸ்ட்டு, மொத்தம் 3 ரவுண்ட் ரோஸ்ட்டு. ரீல்ஸ் பண்ணும் பொழுது நீங்கள் ஓகே நல்லா ஜாலியாக இருந்ததா, அப்போ பின்னாடி வந்து பிக் பாஸ் போடும்போது நீங்கள் வரணும்ல, அப்போ நான் கேட்டப்போ இனிச்சிச்சு, இப்போ புளிக்குதா நான் கேட்குறப்ப, பிக் பாஸ்னால் எல்லாத்தையும் நீங்கள் வரணும் அப்படின்றது அது ஒரு அடி. அப்புறம் சபரி கனி எஃப்ஜே மேட்டரில் 2 பேரையும் நீங்கள் வந்து கோர்த்து விட்டீங்கல்ல, அது தப்பு தானே அப்படின்னு கேட்டார். ஆமாம் அப்படின்னு சொன்னேன். நாகரிகம் ஆனால் நாகரிகம்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு அடி, நீங்கள் வந்து நாகரிகமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு திவாகரை பொழந்துட்டார். 3 ரவுண்டு பயங்கரமாக இருந்தது. அடுத்து எஃப்ஜே அவனும் 3 ரவுண்டு. முதல் ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏய் இவன் சிரிச்சுட்டே இருக்காது அவனுக்கு காண்டாயிரு அப்படின்றார். அடுத்து ரம்யா நீ தானே ஏற்றி விட்ட, எந்திரி, ரம்யா எதுக்கு ஏற்றி விட்ற, அவள் சண்டை போடுறா அவள் பார்த்துப்பா, நீ எதுக்கு ஏற்றி விட்ற அப்படின்னு சொல்லி அடுத்து எஃப்ஜே உடைய பிஹேவியர் நாக் அவுட் பண்ணுறியா, எதுக்கு நீ பண்ணுற, நாக் அவுட் பண்ண சொல்லக்கூடாது. அடுத்து இன்னொரு ரவுண்டு நாக் அவுட்டு, அடுத்து ஏதாவது வந்து உனக்கு பண்ணனா சம்பவம் பண்ணனா நீ அடுத்து நீ இங்கே உள்ளே இருக்க மாட்டே, இங்கே ஏன் கூட நிற்ப அப்படின்ற மாதிரி எஃப்ஜே காட்டி.
அடுத்து சபரி. சபரியை பொறுத்த வரைக்கும் சொல்ல வேணும், வா எந்திரி, நியாயஸ்தனா இருக்க, அது என்ன குறிப்பிட்ட லெவலுக்கு மட்டும் நியாயஸ்தனா இருக்க. அதே மாதிரி ரம்யா வந்து ரெண்டு பேரும் பேம்பர் பண்ணுவாங்க, கனியும் சபரியும் நல்லா பேம்பர்ஸ் மாட்டி விடு அப்படின்ற மாதிரி சொல்லி பயங்கரமாக பேம்பர் பண்ணுறீங்க. யோசிக்க தான் சொன்னேன், யோசிக்காதன்னு சொல்லலை. இந்த பீப் வேர்டை பற்றி பேசும் பொழுது ரம்யா என்ன பெரிய ரவுடின்னு சொல்லிட்டு இருக்க, யோசிங்க கேம் விளாடுங்கன்னு சொன்னதுக்கு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா போய் இது பண்ணானுங்க. அப்போ சட்டை இல்லாத மேட்ரு, கேம் விளாடாத அதை பற்றி யோசிக்காதன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கனியும் சபரியும் சொன்னாங்க. அதுக்கு விஜய் சேதுபதி ரோஸ்ட் பண்ணிட்டார், அதை அவ யோசிக்கிட்டோம் அப்படின்ட்டு. சட்டை இல்லாத மேட்டரில் அடி சபரி எல்லாரும் இருந்தாங்க, நான் காமெடியாக சொன்னேன், அதெல்லாம் சொல்லக்கூடாது, எல்லாத்துக்கும் பொதுவாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கனியை ஒரு அடி. ஸோ எல்லா பக்கமும் இனிமேல் குரூப்பிசம் மாறக்கூடாது, குரூப்பிசம் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது, எல்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாமினேஷன் இருக்கும். நாமினேஷன் ரொம்ப பேடாக இருக்குது, விளையாடவே மாட்டீங்க, விளையாடுங்க, ட்ரை பண்ணுங்க. நீங்களே குரூப்பிசம் விளையாடு உங்களுக்குள்ளே ஓட்டு போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா கடைசி நீங்களே அடிச்சுப்பீங்க. முதல்ல இருந்தே விளையாடுங்க, அந்த கேமோடைய தன்மை மாறுது, இந்த கேம் பற்றி வெளியே பார்க்குறவங்களுக்கு ஒரு புரிதல் மாறுது, தயவு செஞ்சு அதை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒவ்வொரு அன்பு கேங்கையும் தோல் உரிச்சார். ரம்யாவெல்லாம் வந்து இனிமேல் நீங்கள் குரூப்பிசமே பண்ணக்கூடாது, உங்களை வச்சு அவங்க ஏமாத்துறாங்க, அவங்க நல்லா ஏமாத்துறாங்க, உடனே உஷாரா இருங்க, உஷாரா இருங்க, ஓரஞ்சாரம் உஷாரு, நகநட்டு உஷாரு, பணங்காசு உஷார் அப்படின்ற மாதிரி ரம்யாவுக்கு சரியான இது அவங்களே மாற்றிட்டார். நீங்கள் யாரை இப்போ நினைக்கிறீங்கன்னு சொன்னோடனே அவங்களே சொல்லிட்டாங்க, எஃப்ஜேவும் வினோத்தும் எனக்கு வந்து நல்லா பண்ணலன்னு தோணுது அப்படின்ட்டு. ஸோ அந்தளவுக்கு இறக்கி விட்டார். இந்த மாதிரி சபரி எல்லாத்துக்கும் நீ நியாயத்தை கேளு, சொந்தக்காரங்க மட்டும் போய் பொங்காத, தங்கச்சி அண்ணன்ட்டுலாம் இங்கே எவனும் தங்கச்சி இல்லை அக்காவும் இல்லை எவனும் இல்லை அப்படின்ற மாதிரி போட்டு அன்பு கேங்கை ஃபுல்லாக ரோஸ்ட் பண்ணிட்டாங்க. இதுமேலே அவங்க போயிட்டு நான் உனக்காக விளாட்றேன் மச்சான், எனக்காக விளாட்றேன்னு சொன்னாங்கன்னா கிழிஞ்சிரும். பாருக்கும் அட்வைஸ் இருக்குது, ரொம்ப ஓவராக பேசுகிறப்ப நீ அமைதியாக இருக்கணும்னு நினைக்கிறதில்ல, ஒன்று நீ அமைதியாரு, நீ ரொம்ப ஷார்ப்பு, நல்ல ஸ்கில் இருக்குது, நீ உனக்கு நீ தான் எதிரின்னு சொல்லி பார்வதி அடி. கமருதீனுக்கு அதே மாதிரி தான், பேச தெரில உனக்கு, இன்னும் பேச வளர்த்துக்கும், நல்லா நீ ஒரு பெர்ஃபார்மர் தான், நல்லா நீ பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பேசுனது. வியானாக்கு ஒரு அப்ரிசியேஷன், சூப்பராக பண்ணியிருக்கம்மா நீ நல்லா பண்ணி அப்படி சொல்லி கிட்ட கெத்த ஏற்றுறாரு. அதுக்குள்ளேயும் நீ தான் சொல்லுமா ரெண்டு பேர் அப்படின்னு சொன்னோன்னே அது முழிக்குது. முடிஞ்சு போச்சா. அடுத்து இவங்க எல்லாத்தையும் ரோஸ்ட் பண்ணிட்டு கடைசி கலையரசனை எவிக் பண்ணிட்டாங்க. இதுதான் ரோஸ்ட், அன்பு கேங் ரோஸ்ட்டு. பார்வதி, திவாகர் எல்லாருக்குமே என்னென்ன வேணுமோ எல்லாமே இருக்குது. அரோரா, துஷார் அதுக்கு மேலே நீங்கள் ஆடியன்ஸ் மேலே தான் வந்திருக்கீங்க, ஏதாவது ஏசி ரூம் சூட் ரூம் ஏதாவது போட்டு தரவா இன்னும் ஏதாவது அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க ஸ்டைல்லே போய் அடிச்சு விட்டு ஒரு பங்கம் பண்ணிட்டார் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லை, ஒயில்டு கார்டு நான் இன்னைக்கு வரப்போகுது அப்படின்றதையும் சொல்லி இனிமேல் ஜாக்கிரதையாக விளையாடணும், இனிமேல் கேமை அணுகுங்க, எல்லாரும் பார்க்குற மாதிரி இருங்க, கத்தாதீங்க, கத்தாமல் பாயிண்ட் சொல்லி விளாடுங்க, பாயிண்டில் டிஃபெண்ட் பண்ணுங்க, கேம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே சொல்லி பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஓகே, அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறது தான். அதே மாதிரி எஃப்ஜேக்கும் சபரிக்கு இன்னொரு அடி, டியூடுன்னு சொல்லிட்டு இருக்க, இவன் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அண்ணன் அண்ணன் இருப்பாப்புல, அதையும் நீங்கள் சொல்லக்கூடாது. அவங்களுக்கு இப்போ நானே பிக் பாஸ் தான் கூப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப நீங்களும் கூப்பிடுங்க, அதில் என்ன தப்பு இருக்குது? பிக் பாஸ் தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்கிறாருல, நீங்கள் கேட்டிங்களே எஃப்ஜே நான் டியூட் போடுறது உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்ட்டு நான் சொல்லிட்டேனே, அப்புறம் எதுக்கு திருப்பி அங்கே போய் கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே சும்மா தோல் விட்டு தொங்க போட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அதே மாதிரி பிக் பாஸ் என்ன சொன்னாலும் கேட்கணும். பிக் பாஸ் வாய்ஸ் வந்தாலே அந்த அடுத்த நிமிஷம் நீங்கள் அந்த இடத்துல இருக்கணும். பிக் பாஸ் தான் உங்களுக்கு வந்து எல்லாமே, அதுதான் நீங்கள் வந்திருக்கீங்க. ரீல்ஸ் பண்ணுறதுக்கு, சட்டையை அவுத்து போட்டு திரியறதுக்கு, இதுக்கெல்லாம் நீங்கள் வரல அப்படின்ற மாதிரி ஓங்கி அடிச்சிட்டாரு. Very very happy for the today episode, அதாவது எஸ்டர்டே எபிசோட். ஸோ டுடே எபிசோடும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திக்கும். அது வரைக்கும்.